திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணியாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம் போற்றுவோம்.
வணக்கம். இன்று நாம் பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்தின் ஏழாவது பருவமான அம்புலி பருவம் எனப்படும் பருவத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களில் வரிசைப்படி வருகை பருவத்தை அடுத்து வருவது அம்புலி பருவம். வளர்ந்து வரும் குழந்தைக்கு இப்பூவுலகில் பல நண்பர்களை தாய் அறிமுகப்படுத்தி வைப்பாள். அவர்களுள் அம்புலி எனும் நிலவும் ஒருவன். அம்புலி பருவத்து பாடல்களை பாடுவது மிகவும் கடினம். பிள்ளை கவிக்கு அம்புலி புலியாம் என்றே சொல்வார்கள். ஏனென்றால் சாம, தான, பேத, தண்டம் என்னும் நான்கு உபாயங்களையும் பிரயோகித்து பாட்டுடை தலைவன் அல்லது தலைவிக்கும் அம்புலிக்குமான பொருத்தங்கள், தலைவனின் உயர்வுகள், வந்தால் கிடைப்பது என்ன, வராவிட்டால் என்ன தண்டனை எனவெல்லாம் கூற வேண்டும். குழந்தையின் 12 முதல் 18ஆம் மாதம் வரையிலான வயதில் இந்த பருவம் பாடப்படும். இன்று இரு பிள்ளைத்தமிழ் நூல்களிலிருந்து அழகான பொருள் நிறைந்த இரு பாடல்களை காணப்போகிறோம். முதல் பாடல் சோணாசல பாரதியார் எழுதிய திருவருணை உண்ணாமுலை அம்மை பிள்ளைத்தமிழ் எனும் நூலிலிருந்து. இது 17ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இந்த பெரிய மாளிகையின் நிலாமுற்றத்தில் பரபரப்பும் ஓடியாடுதலும் என்று காணப்படுகிறது. ஏன் தெரியுமா? இன்று பௌர்ணமி எனப்படும் முழு நிலா மாலை. மாளிகை பெண்கள் அனைவரும் நிலாச்சோறு உண்பதற்கு ஏற்பாடு செய்ய ஓடியாடி கொண்டுள்ளனர். அன்னையின் கையில் சிறு பெண் குழந்தை பாலன்னத்தை வெள்ளி கிண்ணத்திலிருந்து எடுத்து அன்னை வானில் எழுந்து பளிச்சிடும் நிலாவை காட்டி கதை கூறியபடியே குழந்தைக்கு ஊட்டுகிறாள். இரண்டு கவளங்கள் உண்ட குழந்தைக்கு அந்த பால் போலும் அழகு நிலாவிடம் ஆர்வம் உண்டாகின்றது. அம்மா, அம்புலி மாமாவை என்னோடு விளையாட இங்கு அழைத்து வாயேன் என்று ஒரு பெரிய கட்டளையை இடுகிறாள் இந்த சுட்டிச் சிறுமி. அரசிளங்குமரி அல்லவா இந்த குழந்தை? உடனே நிறைவேற்ற வேண்டாமோ? ஆகவே சாம, தான, பேத, தண்ட உபாயங்களை மாற்றி மாற்றி உபயோகித்து அம்புலியை தங்கள் சிறுமியுடன் விளையாட வருமாறு அழைக்கின்றனர் அந்த பெண்கள்.
அம்புலி அவ்வளவு எளிதாக வந்துவிடுமா என்ன? அவனும் செருக்கோடு நிற்கிறான். இவர்கள் அழைத்து நான் இந்த சிறுமியுடன் விளையாடப் போக வேண்டுமோ? நான் உலகிற்கே தலைவனான சிவபிரானின் சடையில் குடியிருப்பவன். இந்த பெண்கள் என்னை மிரட்டி விரட்டினால் விரட்டட்டுமே, பார்த்து விடலாம் என்று மெத்தனமாக இருக்கிறான். தானத்தையும், அதாவது நீ கீழிறங்கி இந்த குழந்தையுடன் விளையாட வந்தால் என்னென்ன பெறலாம் என்று கூறுவது, பேதத்தையும் வராவிட்டால் எதையெல்லாம் இழக்க நேரிடும் எனவும் கூறுகின்றார்கள். கலந்து விரவி அழகான சொல் விளையாட்டாக பல கதைகளை சொல்லி அம்புலியை கூப்பிடுகிறாள் பாடலில் வல்ல செவிலித்தாய் ஒருத்தி. அவற்றை கொஞ்சம் கேட்கலாமா? என் நாதன் ஒரு வெம்புலியை தோலுரித்தான். நானும் அவனுக்கு ஈடாக ஒரு வன் புலித்தோலை உரிக்கலாம் என்று இவள் உன்னை கூப்பிடுகிறாள் என்று பயந்து கொண்டு வராமல் இருக்கிறாயோ அம்புலியே என்கிறாள். உடனே மற்ற பெண்கள் அவளை சூழ்ந்து கொண்டு, அதென்ன ஐயன் புலித்தோல் உரித்த கதை, எங்களுக்கு முழுமையாக இந்த கதையினை சொல்வாயாக என கேட்கின்றனர். அவளும் அழகாக அதனை கூறுகிறாள். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர், பதஞ்சலி எனும் முனிவர் ஆகிய அருந்தவ முனிவர்கள் போற்றும் சிறந்த ஊர் திருப்புலிநகர் ஆகும். அந்த ஊரில் சிவ அபராதம் செய்தவர்களை வாளால் கண்டித்தவர் கோட்புலி நாயனார் என்ற பெருமை மிக்க அடியவர். அந்த ஊரில் வாழ்ந்த வள்ளல் தன்மை மிகுந்த மற்றொரு அடியவர் சிறப்புலி நாயனார் ஆவார். இவர்களுக்கெல்லாம் பேரருள் செய்தவன் நமது சிவபெருமான். இத்தகைய சிவபெருமானிடம் ஒரு நாள் உமையம்மை ஏதோ காரணத்தால் ஊடல் கொண்டு விட்டாள். அப்போது எம்பிரான் என்ன செய்தார் தெரியுமா? அவளது ஊடலை தீர்க்கும் வகையில் அவளை தன்னுடன் சேர்த்து இறுக தழுவிக்கொண்டு அவளை சிரிக்க வைக்கும் வண்ணம் வினோதமான பல செய்திகளையும் தாம் செய்த நகைப்புக்குரிய செயல்களையும் கூறினார். நான் ஒரு புலியின் தோலை உரித்து அதனை என்னுடைய இடையில் அணிந்துள்ளதை பாராய் தேவி. இது தாருகாவனத்து முனிவர்கள் மிகுந்த கர்வம் கொண்டு அபிச்சார வேள்வி செய்து வரவழைத்து என் மீது ஏவிய ஒரு கொடிய புலியின் தோல் என்று அந்த கதையினை நகைத்த வண்ணம் உமையாளுக்கு கூறினான். அதனை கேட்ட நமது உமையவள், நானும் ஒரு புலித்தோலை உரித்து எனது நாதனுக்கு ஈடாக ஒரு வெற்றி செயல் செய்யப் போகிறேன் என்று அம்புலியை அழைக்கிறாள் என்று அச்சம் கொண்டு இந்த அம்புலி சிவபிரானின் தலையை இறுகப் பற்றி கொண்டு வராமல் இருக்கிறது போலும் என்று கூறவும் மற்ற நங்கையர்கள் அனைவரும் கைகளை கொட்டிக்கொண்டு கலகல என நகைக்கிறார்கள். அந்த நிலாமுற்றமே அவர்கள் நகையொலியில் தானும் கலகலக்கின்றது. ஏ அம்புலியே, இந்த கதையை கேட்டாயோ?
காலம் தாழ்த்தாமல் வந்தாயானால் இந்த கௌரியின் அருளை பெற்று உய்யலாம் என்கிறாள் ஒருத்தி. ஒருவேளை அவளுடைய மாற்றாளாகிய கங்கையோடு நட்பு பூண்டவன் இந்த அம்புலி என்று சினம் கொள்வாள் உமையம்மை எனும் அச்சமோ என்னவோ என்று சில பெண்கள் குறும்பு பேசுகின்றனர். அதனால் என்ன, இவன் அம்புலி, உன்னோடு விளையாட வந்தனன் அம்மா, இவன் மீது சினம் கொள்ளாதே என்று கூறி தப்ப வைத்து விடுவோம். பயப்படாதே நிலாவே, அண்ணாமலைக்கு இனியவளான இந்த உண்ணாமுலையுடன் விளையாட வந்துவிடு என்று கூறி அம்புலியை அழைக்கிறாள் வேறொரு பெண். பாடலை பார்ப்போமா?
செம்புலி பதஞ்சலி எனும் தவர்கள் போற்ற திருப்புலி நகர் கண்டனம் செய்தருளி வாட்புலி எனும் பெரிய கோட்புலி சிறப்புலி கருளுநாதன் வெம்புலி உரித்தனன் எனப் புலவி தீரும் வணம் மெய்ப்புலி நகை துரைக்கின் வெற்றி கொளநாமும் ஒரு வண்புலி உரித்தும் என வேண்டி வருகின்றனள் என கம்புலி இருத்தியோ தாழாது வருதியேல் கவுரி அருள் பெற்றுய்யலாம். கங்கையொடு பழகு திங்கட்புலியே நாவெனை காயினென் செய்வதென் நீல் அம்புலி எனச் சொல்லி தப்புவிப்பேம் உண்மை அம்புலி ஆடவாவே. அண்ணாமலை கினிய உண்ணாமுலை கனியோ டம்புலி ஆடவாவே.
மெய்ப்புலி என்றால் உடலினை புள்ளி தழுவி என்று பொருள். கம்புலி என்றால் சிவபிரானின் தலையை இறுக பற்றி கொண்டு. இந்த பிள்ளைத்தமிழ் பாடல்கள் பலவிதமான அணிகளையும் கவிதை நயங்களையும் கொண்டு திகழ்கின்றன. இந்த பாடலிலும் இந்த பிள்ளைத்தமிழ் நூலில் காணும் இன்னும் பல பாடல்களிலும் சொல் பின்வரு நிலை அணி மிக அழகாக கையாளப்பட்டுள்ளது. புலி எனும் சொல் பல பொருள்களை கொண்டு திகழ்கிறது. புலி என்றால் வேங்கை, வாட்புலி நாயனார், கோட்புலி நாயனார், புள்ளி அதாவது தழுவி, திங்கட்புலி, அம்புலி, இப்படிப்பட்ட பல பொருள்களில் புலி என்ற சொல் அமைந்து இனிய சந்தநயத்துடன் படிப்பவர்களுக்கு கவிதை இன்பம் தருகின்றது. அடுத்த பாடலை காணலாமா? மதிக்கு அதாவது நிலாவுக்கு, மதி கெட்டு விட்டதோ அதாவது புத்தி கெட்டு விட்டதோ என்று வினவி மதி என்னும் சொல்லை பலமுறை கையாண்டு சொல் பின்வரு நிலையணியாக அமைத்து புலவர் நடேச கவுண்டர் எழுதிய எட்டிக்குடி முருகன் பிள்ளைத்தமிழ் பாடல் ஒன்று சந்தநயமும் அணிநயமும் பொருள் நயமும் பொங்கி வழியும் இனிய தமிழின் இணையற்ற ஒரு செய்யுள். வாய்விட்டு படித்தால் தமிழின் இனிமையில் நாவெல்லாம் தித்திக்கிறது. தாயும் மற்ற பெண்களும் அம்புலியிடம் சொல்கிறார்கள், யாரையும் நான் மதியேன் என்று செருக்கு உடையவனாக நீ எண்ணிக்கொண்டிருந்தால் உன்னுடைய அந்த சிறுமை வாய்ந்த மதியினை நாங்கள் என்னவென்று கூறுவது? மரியாதை செய்ய வேண்டிய பெரியவர்களை, முருகனை மதிக்காத உன்னை உலகில் எவரும் மதிக்க மாட்டார்கள். மதியும், அதாவது சந்திரனாகிய நீயும் ஆதவனும் சூரியனும் சிவனை தன் தீமதியால், அதாவது தீய புத்தியால் மதிக்காமல் அவமதித்த தக்கனுடைய வேள்வியில் தமது அறிவு கலங்குமாறு உடல் தேய்வுற்றனர். சந்திரன் வீரபத்திரரது திருவடியால் தேய்க்கப்பட்டான். சூரியன் கண்ணும் பல்லும் அலர்விழி வாழ்நகை இழந்தான். கடலை கடைந்தெடுத்த கொடிய விடத்தினை அருந்தியவனும் பிறையணிந்த சடையினை உடையவனுமாகிய இறைவன் பெரிதும் மதிக்கும் அறிவாளி இந்த முருகனாவான். இவன் தந்தைக்கு உபதேசம் செய்த குருநாதன். இவனை நீ மதிக்கவில்லையெனில் அதன் காரணமாக இவன் சினமுற்றால் உனது பெருவாழ்வு குலைந்து நாசமாகிவிடும். நீ நல்ல மதி, நல்ல அறிவு உடையவன் எனில் இந்த முருகையனோடு ஆடுவதற்கு வா அம்புலியே, வளரும் எட்டிக்குடி முருகனோடு விளையாடிடவா அம்புலியே என்று அச்சுறுத்தி சந்திரனை அழைக்கின்றனராம்.
பாடலை கேட்கலாம். மதியேமென்று நினைத்தனையேல் உன் மதியினை என் சொல்கேம், மன்னும் பெரியரை மதியாதவனை மதிப்பவராருலகில். மதியாதவர் மதியாதவன் வேள்வி மதித்துரு தீ மதியால் மதிமாழ்குற உடல் தேய்வுற்றலர் விழி வாழ்நகை போயினரால். மதி தீவிட நுகர் மதிசேர் சடை இறைவன் மதி மதியனிவன் மதியில் சினமுறின் மதியே உன் பெருவாழ்வு குலைந்திடுமே. மதியாயெனின் முருகையனொடாடிட வாவா அம்புலியே, வளரெட்டிக்குடி முருகனொடாடிட வாவா அம்புலியே, வாவா அம்புலியே.
நிலவெனும் வான்மதியின் 16 கலைகளையும் அறிவிப்பதே போல மதி எனும் சொல் இந்த பாடலில் 16 முறை வருவது மெய்சிலிர்க்க வைக்கின்றது. இத்தகைய நயங்கள் கொண்ட பிள்ளைத்தமிழ் நூல்களை படிக்க படிக்க அவை தெவிட்டாத தமிழின்பம் தருவன என உணரலாம். இன்னும் ஒரு பருவத்தை பற்றிய விளக்கத்துடன் விரைவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.
Namaskaram. Today we will hear poems from the next stage in child's growth, wherein the mother calls upon the moon to come and play with her dear little child. This is called Ambuli stage in child's growth. Ambuli Mama is the name given to moon as the child feels close to the moon as his own uncle. Poets who compose these songs utilize four different ways to call the moon to come and play with the child. That moon and child are equal, how kind the divine child is to call the moon, how the child is superior to the moon, and if the moon does not come at once, what will be his loss? It requires special poetical skills to compose the poems of this stage. In the first poem by Sonachala Bharatiyar in Tiruvarunai Unnamulaiyammai Pillaitamil, we hear a comical story. Shiva tells Parvati how he skinned the tiger that was sent to attack him. This was to appease her anger and make her laugh. The Ambuli is scared to come to her as he is afraid of being skinned, as he is also a puli, Ambuli. Poet Natesa Gounder in Ettikudi Murugan Pillaitamil has played with the word Madi, which means moon, intelligence, respect, and also has several other meanings. Throughout the poem, the word Madi is used 16 times, depicting the number of days the moon takes to become a full moon. The beauty of the language is brought out with impressive, exquisite poetry. Thanks for listening. This was brought to you by Meenakshi Balganesh.